नमस्कार, ये आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए। तो இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான காலங்கள், विभिन्न काल के बारे में कैसे बात करना, किसी प्रकार बात करना, तो आप लोगों को आसान से सिखा दिया था। उसमें कुछ शब्द आगे मैं बोल देता हूँ। இப்போ கானா, KHA கானா அப்படிங்கிறது வந்து சாப்பிடுதல். ஓகேங்களா? மை காத்தா ஹும் நான் சாப்பிடுகிறேன், மை கா ரகா ஹும் நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், மை காயா ஹும் நான் சாப்பிட்டு இருந்தேன், மை காத்தா தா நான் சாப்பிட்டு இருந்தேன், மை கா ரகா தா நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன், மை காயா தா நான் சாப்பிட்டு இருந்தேன், மை காவுங்கா கா ஊங்கா நான் சாப்பிடுவேன். இப்போ எப்பயும் நல்லா கவனிச்சுக்குங்க, நான் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும் பொழுது எதிர் வார்த்தை நீ தான் வரும். ஓகேங்களா? இப்போ நான் எல்லாமே சொன்னேன். இப்போ தும் காத்தே ஹோ நீ சாப்பிடுகிறாயா, தும் கா ரகே ஹோ நீ சாப்பிட்டு கொண்டிருக்கிறாயா, தும் காயே ஹோ நீ சாப்பிட்டு இருக்கிறாயா, தும் காத்தே ஹோ நீ சாப்பிட்டு இருந்தாயா, தும் கா ரகே ஹோ நீ சாப்பிட்டு கொண்டு இருந்தாயா, தும் காயே ஹோ நீ சாப்பிட்டு இருந்தாயா, சரி காயே தே நீ சாப்பிட்டு இருந்தாயா, தும் காத்தே தே தும் கா ரகே தே தும் காயே தே, தும் காவோகே தும் கா ஓகே நீ சாப்பிடுவாயா. அப்ப நான் வரப்ப நீ. சரி, இதே அவன் அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறப்ப எப்படி இருக்கும்? அவன் வந்துச்சுன்னா எதிரில் வந்து இவன், அவன், அவள், இவன், இவள். இந்த வார்த்தையை வந்து நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வ காத்தா ஹை அவன் சாப்பிடுகிறான், வ கா ரகா ஹை அவன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான், வ காயா ஹை அவன் சாப்பிட்டு இருக்கிறான், வ காத்தா தா அவன் சாப்பிட்டு இருந்தான், வ கா ரகா தா அவன் சாப்பிட்டு கொண்டிருந்தான், வ காயா தா அவன் சாப்பிட்டு இருந்தான், வ காயேகா காயேகா அவன் சாப்பிடுவான். கடைசியில் பார்த்தீங்கன்னா கா அப்படிங்கிறது நெடில வரும். வ காயேகா அவன் சாப்பிடுவான். சரி, வ காத்தீகை வ காத்தீ தி வ காயேகி வ கா ஏகி பெண்பால்.
எக் காத்தா ஹை இவன் சாப்பிடுகிறான். எக் கா ரகா ஹை இவன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். எக் காயா ஹை இவன் சாப்பிட்டு இருக்கிறான். எக் காத்தா தா இவன் சாப்பிட்டு இருந்தான். எக் காரகாத்தா எக் காயாத்தா இவன் சாப்பிட்டு இருந்தான். எக் காயேகா இவன் சாப்பிடுவான். எக் காத்தி ஹை எக் இவள் சாப்பிடுகிறாள். எக் காத்தி தி இவள் சாப்பிட்டிருக்கிறாள். எக் காயேகி இவள் சாப்பிடுவாள். இப்ப அவன் இவன். இப்ப நீங்கள் நாங்கள் ஆப். ஆப்னா நீங்கள். ஆப் காத்தே ஹை, ஆப் கா ரகே ஹை, ஆப் காயே ஹை. ஆப் காத்தே தே நீங்கள் சாப்பிட்டிருந்தீர்கள். ஆப் கா ரகே தே நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தீர்கள். ஆப் காயே தே நீங்கள் சாப்பிட்டு இருந்தீர்கள். ஆப் காயேங்கே கே சவுண்ட். ஆப் காயேங்கே நீங்கள் சாப்பிடுவீர்கள். ஆப் காத்தி, ஆப் காத்தி ஹை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் பெண்பால். ஆப் ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் ராணி கார்த்திகை அப்படின்னு சுலபமாக புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம சொல்றப்ப அவர், அவள், நாங்கள், நீங்கள் அப்படிங்கிறப்ப பெண்பால் வந்துச்சுன்னா இப்படி வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஒரு வார்த்தை தான் உங்களுக்கு வந்து சரளமாக மாறி மாறி நல்ல பயிற்சியை கொடுத்து சரளமாக பேச வைக்கும். இந்த பயிற்சி வந்து ஆரம்பத்தில் கொடுக்குறப்ப உங்களுக்கு எந்த இதுக்கு எந்த வார்த்தை அப்படிங்கிறது கன்ஃபியூஷன் ஆகும் அப்படிங்கிறனால தான் ஆரம்பத்தில் நான் சொன்னேன். கடைசியில் நீங்கள் சுலபமாக பேச நான் கற்றுக் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஆப், आप खाते हैं, आप खा रहे हैं, आप खाए हैं, आप खाते थे, आप खा रहे थे, आप खाए थे, आप खाएंगे, आप खाएगी, आप खाती है, आप खाती थी, हम खाती है நாங்கள் சாப்பிடுகிறோம். ஹம் கா ரகி ஹை நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஹம் காயி ஹை நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம். இது வந்து பெண்பால். ஓகேங்களா? ஹம் காத்தே ஹை, ஹம் கா ரகே ஹை, ஹம் காயே ஹை, ஹம் காத்தே தே. அதே பெண்பால்னா ஹம் காத்தி தி, ஹம் கா ரகே தே, ஹம் கா ரகி தி, ஹம் கா காயே தே, ஹம் காயி தி, ஹம் காயேங்கே, ஹம் காயேகி. இப்போ ஆண்பால் பெண்பால் இந்த வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறனால தான் பெயரோட சொல்லும் பொழுது சுலபமாக தெரியக்கூடியது, வார்த்தையோடு வரும் பொழுது கவனிங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? ஒரு பெயர் பெண்பால் இருந்துச்சுன்னா அதை ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஆனால் பெண்பால் இல்லாமல் சொல்கிறப்ப घर में खाना बनाती है யாரு? பத்தினி, மா, அம்மா. பனாத்தின்னு வருது. நம்ம கவனிச்சுக்கணும், இதை தான் கவனிக்க சொல்றது. ஓகேங்களா? அப்போ நீங்கள், நாங்கள், அவர்கள், இவர்கள், வே அவர்கள், வே காத்தே ஹை, வே கா ரகே ஹே, வே காயே ஹே, வே காத்தே தே, வே கா ரகே தே, வே காயே தே, வே காயேங்கே, வே காத்தி தி, வே காத்தி ஹை, வே காயேகி. அப்ப அவர்கள் இவர்கள், ஏ காத்தி ஹை, ஏ காத்தி ஹை, ஏ காத்தே தே, ஏ கா ரகே தே, ஏ காயே தே, ये खाते हैं, ये खा रहे हैं, ये खाए हैं, ये खाते थे, ये खा रहे थे, ये खाए थे, ये खाएंगे, ये खाती है, ये खाती थी, ये खाएंगे. ஓகேங்களா? இந்த வித்தியாசம் தெரிஞ்சு நீங்கள் கவனிச்சு கவனிச்சு பேசுங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஓகே, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना. जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना. धन्यवाद.